டம்ளர்
நீ முன்னாடி வந்தியா?
ஏன் டீ எல்லாம் ஒன்றா தான் சொன்னது?
உன்னை எத்தனை மணிக்கு கூப்பிட்டோம்? டீ நம்ம எத்தனை மணிக்கு குடிப்போம்?
ஏய், எத்தனை பேர் இருக்கிறோம்?
எத்தனை பேர் இருக்கிறோம்? கூப்பிட்டு எல்லாத்தையும்
நாங்கெல்லாம் முன்னாடி வந்து
சவரி
கூப்பிட்டது.
எங்க டீ இங்க இருக்கு.
இல்ல இல்ல இல்ல,
நாங்க முன்னாடி வந்து டீயை வாங்கிட்டோம்.
எனக்கு டீ வேணும் இப்ப.
சரி, உனக்கு டீ வேணும் தான்.
உனக்கு டீ வேணா போய் குடிச்சு குடி.
இது வந்து என்னோடது.
யாரு வேணும்?
உன்னை கூப்பிட்டது எத்தனை மணிக்கு?
ஏன் சொத்து
நீ ஏன் லேட்டா வந்த?
15 ரூபா.
நீ குடிச்சிட்டியா இல்லையா?
நான் அப்ப குடிச்சிட்டேன், ஆனா பல்லு விளக்கல.
15 ரூபா.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
அதையும் பாத்துக்க.
பல்லு வளர்ந்தா புண். எனக்கு என்ன?
சரி, இப்ப எங்க
சரி, நீ அதை நீயே குடிச்சுக்க.
எனக்கு இப்ப டீ வேணும்.
இப்ப எங்க டீ வேணுமா? உட்கார உட்கார, அழுவாத
டீ உனக்கு
எனக்கு டீ வேணும்.
அழுவாத, உட்காந்து பேசிக்கலாம்.
டீ இல்லை.
ஏன்டா உங்க சௌரி நீ சாப்பிடுவீங்க, அப்ப என்னை மதிக்கல.
இந்தா குடி குடி, உட்கார் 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 உட்காரும் போது பேசிக்கலாம்.
நான் 15 ரூபா கொடுத்து வாங்கிறேன். உட்காரு.
உட்கார் உட்காரு உட்காரு.
டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத.
எனக்கு ஏன் டீ வேணும்?
சார், அந்த சென்ட் எவ்வளோ சார்?
அது கண்டுபிடிச்சு வா. டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
இந்தா இந்தா.
சட்டை பட்டனெல்லாம் போடு. எமோஷனல் எமோஷனல் நோ எமோஷனல்.
உனக்கு டீ வேணும்னா ஆர்டர் தானே பண்ணணும்.
ஏன்டா நான் லோக்கல், ஏன்டா
பாத்தியா இல்லையா?
நம்ம பசங்க நான் கூட்டு வந்திருக்கேன்ல, எல்லாத்துக்கும் நான் கூட்டு வந்து எனக்கு டீ வேணும்ல.
ஆ, எங்க கூப்பிட்டு வந்த? நாங்களாம் உட்காந்து பேசிட்டு இருக்கோம், இடையில வந்து டீ வேணும்னா உன்னை யார் கூப்பிட்டது?
நீ டைமுக்கு வராது, உன் தப்பு தானே.
ராகேஷ், நீ
டேய், நான் வரப்ப டீ வந்துச்சு.
எத்தனை மணிக்கு? எத்தனை மணி உனக்கு இப்ப என்ன? நீ வந்து வெட்டி முறிச்சுட்டாலும் உனக்கு வந்து டீ என்னத்த கிழிஸ்டாண்டு உனக்கு டீ என்னத்த கிழிஸ்ட?
இப்போ எனக்கு டீ, நான் வந்துட்டேன்ல, எனக்கு டீ வேணும்ல.
அதுக்குன்னு உனக்கு டீ வாங்கி, அதுக்குன்னு டீ வாங்கி கொடுக்கணுமா?
நீ என்ன எப்படி வருவ?
எதுக்கு?
எத்தனை மணிக்கு வந்த?
யாராவது பேசணும்.
எனக்கு எங்கண்ணா டீயா?
உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க?
என்ன கேட்ட?
எனக்கு எங்கண்ணா டீயா?
டீயா?
இங்க என்கிட்ட கேளு.
வா,
எங்கண்ணா டீயா?
உனக்கு டீயா?
டேய் பைத்தியக்காரா,
வச்சு டீ வச்சிருக்கானுங்க.
ஏண்டா
ஏற்கனவே பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது.
குடிக்கிறியா?
டேய் சதீஷ், அண்ணனோட
டீ கதையே பெரும்
ஏண்டா பரதேசி,
லட்சணம் என்ன நான் சொல்றது கேளு.
கதையா இருக்குது. ஆளு மயிர பாரு வந்துட்டு உட்காருடா மூடிட்டு எல்லாம். ஏன் டீ
ஏன் டீ எடுத்து குடிச்சிட்டானுங்க?
டேய், நாயத்தை நாயத்தை நீயே கேளு.
தின்னுடா தின்னுடா தின்னுங்கடா தின்னுங்கடா.
என்ன ஒரு டீ குடிக்க இவ்வளவு போராட்டமா?
டீ குடிக்க முடியுது உங்ககிட்ட?
நாயத்தை நாயத்தை
ஏடா ஏடி,
மயிரா இருக்குது.
நாயத்தை நாயத்தை
போங்கடா அந்த பக்கம்.
இல்லடா போடுறவன் முக்கியமா?
உங்க டீ எல்லா டீ எனக்கு தான்டா.
டேய் டேய், இப்ப எனக்கே டீ இல்ல, இப்ப என் நண்பன் தம்பி வந்திருக்கான்.
ஏ அவன் டீ எடுத்துட்டு போறான்டா.
ஜீவா டீ, ஜீவா நமக்கு வந்து டீ இங்க பாரு, எதெல்லாம் பேசி தீர்க்கலாம்,
இப்ப எனக்கு டீ வேணும். டேய் இருடா முதல்ல.
உங்களுக்கு டீ இல்ல, ஒரு மை இல்ல.
பேசி தீர்க்கலாம்,
ராகேஷ்
டேய்
பேசி தீர்க்கலாம்.
கிளம்பு, நம்ம போலாம்.
டேய், எனக்கு டீ வேணும்.
இவனுங்களாவது.
அவசரப்படாத.
இருடா ஒரு நிமிஷம்,
அந்த
நானே போராடிட்டு இருக்கேன்டா.
குடி, நீ குடி, நீ குடியா.
டீ எங்கடா?
டீ தாங்கண்ணா. டீ இல்ல ஒண்ணு இல்ல, மூடிட்டு போ.
போடா டேய்.
டேய்
மிச்சர் எடுத்துட்டு போறியா?
தமிழ்நாட்டு டேய்,
அட மிச்சருக்கு பிறந்தவனே போடா.
எதுக்கு சார் மிச்சம் உங்களுக்கு?
டேய், ஏன்டா என் மானத்தை வாங்குறிய?
கொஞ்ச நேரத்துல அவன் அவன் வம்புழுத்துட்டு இருந்தா இவனுக்கு வர
மிச்சர் வேணுமா? அங்க பாரு.
ஏன்னா நீ பாட்டுக்கு வருவ, நீ பாட்டுக்கு வந்து டீயை கேப்ப,
ஊரு ஃபுல்லா சொல்லுவேன்,
ஏன்டா ஏன்டா மானத்தை
மிச்சர் நீ பாட்டுக்கு எடுத்துட்டு போவியா?
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம். 3 தலைமுறை ஆட்டம் ஓட்டின பரம்பரை.
வாங்குற?
மிச்சரை திருடிட்டாங்கன்னு ஊரு ஃபுல்லா சொல்லுவேன்.
இதோ நீ போய் போய் உன்னால தான் வந்த பிரச்சனைய.
நீ என்னடா ஆட சொன்ன நீ?
மிச்சரை திருடிட்டாங்கன்னு ஊரு ஃபுல்லா சொல்லுவேன். மிச்சரை திருடி பேசுறது
ஏன்டா டீயை திருடி குடிக்கிறீங்கல்ல, என்னை வர சொன்னீங்கல்ல?
எப்ப?
உட்காருங்க. என்ன பண்ணு பாரு, வந்தாச்சு.
என்னை வர சொன்னீங்கல்ல, இது
போடு, ஆர்ஆர்ல ஒரு டீயை போடு, ஆளுக்கு ஒரு டீ சொல்ல ஆர்டர் சொல்றேன்.
குடிக்கிறியாடா?
உட்காரு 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 உட்காரு,
ஹெச்டி குடிக்கிறியா?
ஏன் அதே டீ நீ
பேசிக்கலாம். உட்காரு.
உனக்கு டீ தான் வேணுமா?
சரி உட்காரு உட்காரு.
டீ தான் வேணுமா? அவன் ஹெச்டி எனக்கே தரையா?
சரி உட்காரு உட்காரு உட்காரு,
அப்புறம் இது எதுக்குடா சொல்ற?
அந்த டீ சாப்பிட்றியா நீ?
பேசிக்கலாம். ரவி ரவி ஒண்ணு இல்ல, போ சேர் எடுத்து போடு,
மிச்சம் சாப்பிடுங்க. மிச்சம் சாப்பிட்டு
ஏன்டா மிச்சர் பிறந்தவனே?
உட்காரு
கீழே வரும் நானு.
உட்காரு, நீ உட்காரு.
டேய், உன்கிட்ட காசு இருக்கு இல்லையடா?
ஏன்டா நீயும் வேற
காசு இல்ல,
நானே 10 ரூபா டீயை குடிச்சிட்டு வந்திருக்கேன். இவருக்கு டீ நான் எங்க போறது?
ஏன்டா மானத்தை வாங்குறீங்க?
கம்முனு இங்க பாரு, பஸ் பஸ்.
காசு இல்ல.
இதுக்கு தான் நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம்னா
ஏ மிச்சருக்கு, ஏய் மிச்சர் வாயா, உட்கார்றா.
இதே அண்ணா நான் கையிலே பிடிச்சி வச்சிருக்கேன், கீழே வைடா, கையிலே பிடிச்சி.
பொண்டாட்டி வந்து இங்கே வர்றா. கல்யாணம் பண்ணிட்டோம்னா பொண்டாட்டி அவ செஞ்சு கொடுப்பாளா?
நீ கல்யாணம் பண்ணிட்டியா?
இவனுங்க என்ன தற்கொலை பசங்களை வந்து பேசிட்டு இருக்கணுமா?
நீ கல்யாணம் பண்ணிட்டியா?
ஐயோ யார கேட்டு தற்கொலை, யாரவா தற்கொலைக்கிற?
என்ன பண்ணிட்ட? எல்லாம் தானே தற்கொலையே.
நீ கல்யாணம் பண்ணிட்டியா?
வா 26ல பாத்துக்கலாம், உட்காரு.
ஒண்ணு தெரியாம வந்தா நாட்டாம் படத்துல வந்து மிச்சம் திங்கிருப்பாங்க மாதிரி டீ குடிச்சிருக்க மாதிரி எவ்வளவு பஞ்சாயத்து நடக்குது இல்ல?
எதுக்கு இன்னைக்கு நான் எவ்வளவு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
எவ்வளவு பஞ்சாயத்து நடந்துருக்கு.
என்னென்ன வேலை செஞ்ச?
இன்னைக்கு மட்டும் என் ப்ராஃபிட் வந்து 1.5 லட்சம்.
திருத்திடுற.
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
அம்மா முடியல.
ஐயோ கிளிக்குது.
நீ என்ன பண்ணி இருக்கிற?
ராகேஷ், அநியாயத்துக்கு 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 பண்ணக்கூடாது, சரியா?
உன்னால முடியுமா? ஏன் அது பண்ணிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
ஏய், முடியல இல்ல, நாங்க வந்தோம்ல, என் டீ வைக்கணும்ல, என் தம்பி கேக்குறான்ல,
என்னத்த
இல்லையா?
கடைசியில
சரி நீ
உனக்கு டீ இல்லையா?
அவனையும் மிச்சம் திங்க வைக்கிறியா அவனை மாதிரி?
கூப்பிட்ட டைம் நீ ஏன் வரல?
உனக்கு டீ இல்ல.
நாட்டாம் படம் மாதிரி அவன் நினைச்சிருக்கியா? ஏன்டா பரதேசி சொல்லி தோடா,
அது அவனை கேளு.
எனக்கு டீ கொடுங்கண்ணா.
சரி, பாக்கெட்ல காசு எவ்வளவு வச்சிருக்க?
அவன் டீ தான் இருக்கான்டா.
பாக்கெட்ல காசு எவ்வளவு வச்சிருக்க?
சரி போதும் போதும் போதும்.
ஏய் காசு இல்லடா, ஏதாவது பண்றா.
உட்காரு. உங்களுக்கு
காசு என்கிட்ட ஏதோ பண்றேன்.
அப்ப என்ன பண்ண? மயிருக்கே வரணுங்க.
நீ ஏதோ பண்றான்ட்டாங்க.
இது சரி இரு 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 இரு.
இவங்க நம்பி வந்த பாத்தியா, நம்ம ரெண்டே அடிச்சுக்கணும்.
எங்க இல்ல இது டீ கடையா இல்ல உங்களுக்கு கலவரம் பண்றது உங்க வீடா?
நீ என்னை ஏண்டி அடி, அவனை ஏண்டி அடிக்கிற?
உட்காரு, அமைதியா உட்காரு.
ஆமா இரு, உன் வயசு என்ன, உன் சைஸ் என்ன?
இது டீ கடையா இல்ல கலவரம் பண்றதுக்கு வந்தீங்களா?
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் டீ கடைக்கு டீ குடிக்க வந்துறீங்களா? உன் சைஸ் என்ன, உன் வயசு
தம்பிடா
தம்பிண்ணா, அண்ணனா
என்ன மயிர்னா மிச்சம் எதை தின்னு இருக்கிற நீ?
எது? ஏன்டா டேய்,
மிச்சம் எனக்கு ஆர்டர் இருந்துச்சா?
சரி அண்ணன் தானே, ஒரு
டீயே உனக்கு தான் ஆர்டர்
சரி
அவர் அவர் அவருக்கு
குடிச்சிட்டாங்கடா.
மிச்சர் எடுத்துட்டு போடா, நீ மிச்சர் எடுத்துட்டு போடா.
அவர் ஒரு டீ வாங்கி கொடு. நீ அவரு வந்து அண்ணன் தானே, நீ அவருக்கு ஒரு டீ ஒன்று வாங்கி கொடு.
இந்த புறா, இந்த புறா புறா புறா, மிச்சர் தின்றா தின்றா
அதையும் வாங்கி திங்கிற பாத்தியா நீ வெக்க கேட்டவனே.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
தின்றா தின்னு.
இல்ல இல்ல நீ போடு.
உனக்கு டீ சொல்றேன் உட்காரு.
நான் வெக்க கேட்டவன் இல்லடா.
உனக்கு டீ சொல்றேன், நானு டீ சொல்றேன் உட்காரு.
இல்ல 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 இப்ப நீ இதை ஆயில ஓடுற
நீங்க
போட்டுரு முடிச்சுக்க.
சாப்பிட்ரு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஆ சரி, ஆ சரி, ஆ சரி, தின்னுட்டில உட்காரு.
இப்படிதான் சொல்லுவா
உன் வெக்கம் எங்க?
டீ சொல்றேன் உட்காரு. போது
இவ்வளவு நேரமா என்னமோ ரோசமா பேசிக்கிட்டு இருந்த.
உன் வெக்கம் எங்க?
பாத்தியா? கடைசியில மிச்சம்.
கொஞ்ச நேரத்துல கலவரத்தை பண்ணிட்டேன்.
இவ்வளவு நேரமா ரோசமா பேசிக்கிட்டு இருந்தா குடுக்கறத அப்படியே வாங்கிட்டு இருந்தா.
கடைசியில இங்க டேய், கடைசியில உனக்கு இதான் மிச்சம்.
அண்ணன் தம்பி லாஸ்ட்ல மிச்சம் இருக்குதா? போங்க.
ஏண்டா ஒரு மிச்சருக்காக இவ்வளவு பிரச்சனை?
இந்தா.
ஒரு மிச்சரே வாயில போடலண்ணா, அதுக்குள்ள நீங்க வர சொல்றீங்க.
இவரு போட்டாரா,
எப்படி சாப்பிடுறா?
உனக்கு தரவே இல்லையா?
இவரு போட்டாரா?
டேய், நீ கையில
சாப்பிட்றேன்.
சண்டை போடாத உட்காரு.
வாங்கினாலும் நான் வாங்கி போட்டேன். உன்ன மேல நம்பிக்கையில போட்டேன்டா.
நீ தானே எடுத்த?
நான் எடுத்து நானு சாப்பிடல.
எதுக்குடா எடுத்த அப்புறம்?
சாப்பிடலையா? ஏன் சாப்பிடல?
டீ சாப்பிடல கேட்க மாட்டியா?
சொல்லு. டீ சாப்பிட்டீங்க சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லையா?
நீ கூப்பிட்டா போனோட
உங்க ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு 3 மணி நேரம் ஆச்சு.
அம்மா ஏன் உன் உடம்பு இப்படி ஷேக் ஆகுது?
3 மணி நேரமா நாங்க இங்கதான் இருக்கிறோம்.
ஏன்டா உடம்பு ஷேக் ஆகுது?
உடம்புலாம் கரெக்டாக தானே இருக்கு.
உள்ள ட்ரில்லிங் மிஷின் எதுவும் வச்சிருக்கியா?
அங்க பாரு, டீயை பாரு,
இதுல
பில்லிங் மிஷின் எதுவும் இல்லையே.
டீய டீயோ டீயை ஒன்று பாரு, இங்க பாரு.
வேற இங்க பாரு, தங்க செயின் வேற போட்டிருக்கானா?
டேய் டீயை பாரு.
தங்க செயின்
தங்க செயின்லாம் இல்லை.
நமக்கு டேய் நம்ம எத்தனை டீ வாங்கியிருக்காங்க மட்டும் பாரு.
3 டீ தான் வாங்கிருக்காங்க.
இவங்க மட்டும் வாங்கியிருக்காங்க.
நம்மளுக்கு இல்லை.
மொத நாங்க வந்தோம், குடிச்சோம், முடிஞ்சா உங்களுக்கு சொல்றோம், அவ்வளவுதான்
உனக்கு புரியுதா புரியலையா?
ஆமா, உங்களால யாரா டீ கடை பக்கம் வர சொல்றது?
பண்ண முடியும். மிச்சரை சாப்பிடுங்க, டீ சொல்லியாச்சு வரும்.
போய் புள்ள குட்டிகளை போய் படிக்க வைங்க. வயசான காலத்துல டீ கடை பைபாஸ் ரோடு பக்கம்
எங்களுக்குன்னா வயசாச்சு, வயசு ஆகலையே.
யோ, டீக்கு பிரச்சனையா?
வயசா ஏண்டா இவர் வயசு பையன் நினைக்கிறப்ப எங்க மாமாடா இவரு.
டேய்
டேய், இவர் ஃப்ரெண்டோட பொண்ணை கண்டா நான் லவ் பண்றேன்.
டேய்
ஏல நீயா? அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
என் ஊருக்குள்ள வந்து இங்க சாப்பிட்டுட்டு
இவர் ஃப்ரெண்டோட பொண்ணை தான் நான் லவ் பண்றேன். இவர் வயசு
ஏன்டா மானத்தை வாங்குற நீ?
நான் எங்கண்ணா பணம் தாங்குறேன்?
இந்த வேட்டி கட்டுதான், வேட்டி கட்டுதான் இல்ல.
படிச்சிருக்கீல்ல,
ஏ படிச்சிருக்கடா,
நான் எங்கண்ணா படிச்சிருக்கேன்?
நான் படிச்ச
அப்புறம் படிச்சு
அப்படி என்னை ஏமாத்திட்டு இருக்கிற நீ?
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
ஐயோ ஐயோ, நெஞ்சு வலியா?
என்னை ஏமாத்திட்டு இருக்கிற நீ எப்பனா?
அவசரப்பட்டுறாத, அவசரப்பட்டுறாத.
நெஞ்சு மட்டுமா?
ஏன்டா டீக்கோ டீ உனக்கா டீக்கா சண்டை பண்ணிருக்கிறேன், என்னை ஏமாத்திட்டு இருக்கிற நீ.
கூல் கூல் கூல். நீங்க டீக்காக சண்டை போட்ட மாதிரி தெரியல.
கடைசியில மிச்சம் அவனுக்கு மிச்சம் வந்து கொடுத்தானா அது தின்னுற நீ.
இன்னொரு வரைக்கும் போயிட்டு வந்த இடத்தோட மகிமையாட்டுக்கு உங்களுக்கு.
அவன்கிட்ட பேசுற மாதிரி மிச்சம் கள்ளி வாயில போடு. பேசிட்டு திட்டுற மாதிரி சீரியஸாக.
ஐயா, ஆனா
உனக்கு இது டீ முக்கியமா இது முக்கியமாடா உனக்கு?
போடு வாயில போடு.
உனக்கு இது முக்கியமாடா?
ஓ வாயில, ஓ வாயில, ஓ வாயில போடு,
உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு
ஓ வாயில போடு.
போங்கடா டே. ஏய் நீங்க சாப்பிடுங்கடா,
கிளம்பிருங்க ரெண்டு பேரும்.
நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்கடா.
கிளம்பு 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 கிளம்பு.
ஏன் நீ மட்டும் தான் போவியா? நானும் போவேன், எனக்கும் வேண்டாம்.
ஏ மிச்சர் எவ்வளோன்னு தெரியலன்னா பில்லு கொடுக்கல. வீடியோ இருக்குல்லடா, வீடியோ இருக்குல்ல, என்ன பில்லு கொடுக்கல பாத்துக்க.
பில்லு மயிரா போச்சு போடா.
இவருதான் பில்லு கொடுக்கல.
உனக்கு தாண்டா தேவை.
ஐயோ சாப்பிட்டு
நீயே சாப்பிடு.
நீ எல்லாம் விட்டுட்டு குடிச்சு புட்டீங்க, இதுல பில்லு தான் முக்கியமா?
வீடியோ வீடியோ
மயிரில் வீடியோ.
அது பாத்தீங்கன்னா பில்லு கொடுக்கல மிச்சருக்கு.
எப்படி எப்படி உனக்கு சந்தோஷமா வந்தியா?
போங்கடா டே.
கெடுத்துட்டியா? போடா கேனம்.
ஏய் தம்பிங்க பேரே கெடுத்துட்ட.
நல்ல மனுஷனா இருந்தா வீடியோக்குள்ள உயிரோடு இருக்க கூடாது.
வா போய் ரோட்ல உழுகுறா வா.
நானா இருந்தேன்னா தொங்கிடுவேன். நானா இருந்தேன்னா அந்த வண்டியில
படிக்க வச்சு டீ வாங்கி வர சொல்லி கடைசியில் மிக்சர் தின்னுட்டு இருக்கிற நீ.
மாம்சி கேப்ல நீ
ஊத்தி வாங்கி கழுவி எல்லா வேலையும் பார்த்தேன்.
காசு நாங்க போட்டு குடிச்சிட்டு இருக்கோம், ஊத்தி வாங்கி.
இவன் பொம்பளை சோக்கிலே திரியிறியான்.
யாரா அது? நம்பர் இருந்தா குடுறா.
நான் இல்லையே பொங்கல்.
பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.